சுற்றுலா தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டமும் ஒன்றாகும். இங்கு நிலவும் இதமான காலநிலை மற்றும் பச்சை பசேல் என காட்சியளிக்கும் வானுயர்ந்த மலைகளும் கண்டு ரசிக்க உள்ளூர் மட்டுமின்றி சமவெளி பிரதேசங்களிலிருந்தும் அண்டை மாநிலமான கேரளா, கர்நாடகாவிலிருந்து இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வருகை புரிவது வழக்கம். இந்நிலையில் ஃபெஞ்சல் புயல் எதிரொலியாக நீலகிரி மாவட்டத்திலும் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக மிதமான மற்றும் கனமழை பெய்து வந்த நிலையில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சுற்றுலா தலங்களும் வெறிச்சோடி காணப்பட்டது. வார விடுமுறையான இன்று உதகையில் உள்ள படகு இல்லம், தொட்டபெட்டா காட்சிமுனை, ரோஜா பூங்கா, பைக்காரா நீர்வீழ்ச்சி, சூட்டிங் மட்டம் போன்ற சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்துள்ளனர். இந்நிலையில் அரசு தாவரவியல் பூங்காவில் காலை முதலே சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். பூங்காவில் உள்ள வானுயர்ந்த மரங்களையும் கண்ணாடி மாளிகையில் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களையும் சுற்றுலா பயணிகள் கண்களுக்கு விருந்தாக அமைந்துள்ளது. மேலும் இங்கு நிலவும் இதமான காலநிலை அனுபவத்தாலும் பூங்காவில் உள்ள புல்தரையில் விளையாடியும் இயற்கை காட்சிகளை கண்டு ரசித்தும் குடும்பத்துடன் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர்.